கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, உரிச்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவு நம்ம மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு, சாரி ஸ்பூன் தெரியாமல் உள்ளே விழுந்துருச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப டெம்டிங்காக இருக்குல்ல, கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி கூடவே தக்காளி பழத்தையும் மசிச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு வீட்டில் அரைச்சிருக்கிற குழம்பு மிளகாய் தூள் 5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவைப்படுதோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா குழம்பு கொதித்து ஸ்மெல் சூப்பராக வரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் இறக்கு போகும்போது ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கிறலாம், இல்லைன்னா வேணாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லஞ்சுக்கு இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.